ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா மின் இருமுனையின் நடுவரை தளத்தில் ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய மின்னழுத்தம். அதாவது மின் இருமுனையான பாசிட்டிவ் கியூவும் நெகட்டிவ் கியூவும் எடுத்துக்கிறோம். இதோட சென்டர் பாயிண்டில் ஏற்படக்கூடிய மின்னழுத்தத்தை கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம சென்டர் ரெண்டுத்துக்கும் சென்டராக இருக்கிறத நம்ம மையமாக ஓவாக எடுத்துக்குவோம். இதுக்கிடைப்பட்ட டிஸ்டன்ஸ் ஏ, இதுக்கிடைப்பட்ட டிஸ்டன்ஸ் ஏ. ஸோ ரெண்டுமே இந்த நடுவரை தளத்தில் ஏற்படுற மின்னழுத்தம். ஸோ இதிலேருந்து இதுக்கு எவ்வளோ மின்னழுத்தம் வருது, இதிலேருந்து எவ்வளோ மின்னழுத்தம் வருதுன்னு டோட்டல் எலக்ட்ரிக் ஃபீல்டை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ இந்த மையத்திலேருந்து ஒரு புள்ளியை வந்து நான் ஆர்னு, இதுக்கிடைப்பட்ட டிஸ்டன்ஸை நான் ஆர்னு எடுத்துக்கிறேன். ஸோ எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்து நமக்கு இந்த வழியாக போகுது. ஸோ இப்போ இந்த Q charge இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாசிட்டிவ் சார்ஜ் வந்து இங்கே போகணுன்னா இப்படி வந்து டைரெக்ஷனில் போகுது. நெகட்டிவ் சார்ஜ் வந்து அட்ராக்ட் பண்ணுது. நமக்கு எப்போவுமே தெரியும், பாசிட்டிவ் எப்போதுமே வெளித்தள்ளும், நெகட்டிவ் எப்போவுமே உள்வாங்கும். ஸோ சிமிலர்லி இங்கே பாசிட்டிவ் சார்ஜ் இந்த வழியாக வெளித்தள்ளுது, நெகட்டிவ் சார்ஜ் உள்ளே அட்ராக்ட் பண்ணுது. இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டது தான் நம்ம டோட்டல் மின்னழுத்தம். ஸோ இப்போ இங்கே என்ன வச்சுக்கிறோம்னா டோட்டல் மின்னழுத்தம், மொத்த மின்னழுத்தம் அப்படிங்கிறத நமக்கு வந்து டோட்டலுங்கிறது பாசிட்டிவில் வரணும். ஆனால் இங்கே நெகட்டிவ் ஃபீல்டு இருக்கனால நம்ம பாசிட்டிவ்ங்கிறதுனால நம்ம மாடுலஸ் போட்டுக்கிறோம். So E total is equal to இந்த இ ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய மின்னழுத்தம் ப்ளஸ் ஆங்கிள் வந்து இங்கே ரெண்டுத்துக்கும் ஒரு கோணம் இருக்குது, அந்த கோணத்தை நான் காஸ் டீட்டான்னு எடுத்துக்கிறேன். ப்ளஸ் இந்த நெகட்டிவ் சார்ஜில் வர E minus cos theta. So E total equal to, நீங்கள் அங்கே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நமக்கு பி வெக்டாரோட டைரக்ஷன் இந்த சைடு இருக்குது. ஆனால் நமக்கு கியூ வந்து நார்மலாக இந்த டைரக்ஷனில் போகணும். இங்கே வந்து இந்த டைரக்ஷனில் போகிறதுனால நமக்கு நெகட்டிவ் டைரக்ஷன் வரும். So E plus cos theta P vector அந்த இதையும் இந்த இதுக்கும் வந்து நெகட்டிவ் தான், இதை அட்ராக்ட் பண்ணுது. So minus E minus cos theta P vector, இதை வந்து ஈக்குவேஷன் 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஈக்குமே சென்டர் பாயிண்ட் தான், ரெண்டுமே ஈக்குவல் தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஈயோட ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும். 1 divided by 4 pi epsilon naught Q divided by R plus A square. இந்த ஆர் ப்ளஸ் ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறத நான் எப்படி வந்துச்சுங்கிறத லேட்டராக பார்க்கலாம். ஸோ இந்த ஈக்குவேஷன் 2 வந்து எதுக்கானது, இ ப்ளஸுக்கும் இ மைனஸுக்கானது. இந்த இதை தூக்கி நம்ம ஈக்குவேஷன் 1ல் சப்ஸ்டிடியூட் பண்ணுறோம். ஸோ என்ன கிடைக்கும்னா E total is equal to இந்த 1 by 4 pi epsilon நாட்டுங்கிறது constant term தான், அதை நம்ம தூக்கி வெளியே வச்சுக்கலாம். ஸோ இந்த Q இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு சார்ஜ் Q இருக்கும், இங்கே ஒரு சார்ஜ் Q இருக்கும். ரெண்டுத்தையும் நீங்கள் ரெண்டுமே மைனஸில் இருக்குது. ஸோ காமனாக மைனஸ் வச்சுக்கிறோம். ரெண்டுத்தையும் சேர்த்தா 2Q cos theta காமனாக இருக்குது, இங்கே R square plus A square. இது வந்து ஈக்குவேஷன் 3 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ இங்கே நமக்கு காஸ் டீட்டா என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த படத்தில் காமிச்சிருக்காங்கல்ல இந்த ஆங்கிள், இந்த ஆங்கிளை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஆங்கிள் தான் இங்கே எடுத்திருக்கோம். ஸோ இங்கே இது வந்து பிங்கிற பாயிண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். நமக்கு வந்து காஸ் டீட்டா தான் வேணும். காஸ் டீட்டா வந்து என்ன? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். இங்கே பார்க்கும்போது அடுத்துள்ள பக்கம் ஏ, கர்ணம் வந்து என்னன்னு தெரியாது. கர்ணத்துக்கான ஃபார்முலா இதனோட ஸ்கொயர் இதனோட ஸ்கொயர், அதுதான் நமக்கு கர்ணம். ஸோ அந்த வேல்யூவை நான் இங்கே போட்டுக்கிறேன். கர்ணம் square equal to r square plus a ஸ்கொயர்னு வருது. கர்ணம் வேணும்னா ரூட்டு போட்டோம்னா நமக்கு கர்ணம் கிடச்சிரும். ரூட்டை வந்து 1/2 அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இந்த காஸ்டீட்டாவோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த காஸ்டீட்டா வேல்யூவை இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ணுறோம். இதில் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் காஸ்டீட்டாவை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இங்கே நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணால் மீதி இருக்க -1/4 pi epsilon naught 2QA காஸ்டீட்டாக்கான value நமக்கு ஆல்ரெடி என்ன கிடச்சிச்சு? ஏவை வந்து நம்ம அப்படியே இங்கே ஈக்குவேஷனில் போட்டிருக்கோம். இந்த a divided by r square plus a square whole power 1/2ன்னு இருக்குது. இங்கே எப்படி 3/2 வந்துச்சுன்னா, ஆக்சுவலி இதுக்கானதை நான் இங்கே போட்டு காமிக்கிறேன். நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கும்? ஆல்ரெடி இங்கே இருக்க அந்த 1/4 pi minus 1 by 1 divided by 4 pi epsilon naught இருக்கும். பேலன்ஸ் இந்த 2q r plus a whole square இருக்கும். அடுத்த டேர்மில் பண்ணும்போது நமக்கு இங்கே என்ன கிடச்சிருக்கும்? A divided by r square plus a square power 1/2ன்னு இருக்குது. இங்கே ஆக்சுவலி என்ன இருக்குது? 2 இருக்குது. இங்கே ஆக்சுவலி என்ன இருக்குது? 1/2. அடிமானம் ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்குகளை கூட்டணும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ 2 + 1/2 ரெண்டுத்தையும் நம்ம is equal to பண்ணோம்னா, எல்சிஎம் எடுத்தோம்னா இங்கே வந்து ஒரு நிமிஷம், சாரி, இங்கே வந்து 1 இருக்குது. சாரி, பவரில் வந்து 1 இருக்குது. ஸோ எல்சிஎம் எடுத்தோம்னா 2 டிவைடட் பை இங்கே 2 2 + 1 3 ஆயிரும், 3/2. ஸோ இங்கே வந்து 3/2 ஆயிருச்சு. இதுதான் வந்து டோட்டல் மின்னழுத்தம். ஸோ நம்ம டோட்டல் மின்னழுத்தம் is equal to 1 divided by 4 pi epsilon naught. இங்கே நமக்கு ஆல்ரெடி நமக்கு தெரியும் பி வெக்டார் அப்படிங்கிறது என்னன்னா இந்த 2A into Q அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இதுக்கு நம்ம பி வெக்டார் சப்ஸ்டிடியூட் பண்ணிக்கிறோம் இங்கே. So r square plus a square இந்த whole divided by 3/2. அப்புறம் இந்த ஆறுங்கிறது போய்கிட்டே இருக்கும் டைரக்ஷன். ஆனால் ஏங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன வேல்யூ. ஸோ அதனால் ஏ வந்து நெக்லேட் ஆனாலும் ஆரோட மதிப்பு குறையாது, அந்த அளவுக்கு ஆர் பெருசு. ஸோ அதனால் நம்ம ஏவோட வேல்யூவை நெக்லேட் பண்ணிடுறோம். ஸோ நமக்கு அப்போ கிடைக்கிற value E total is equal to 1/4 pi epsilon naught into P vector divided by r cube. So இதுதான் மொத்த மின்புலம்.
நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா மின் இருமுனையின் நடுவரை தளத்தில் ஒரு புள்ளியில் ஏற்படக்கூடிய மின்னழுத்தம். Thank you.